குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ கட்டி முடித்து கிரகப்பிரவேச பாக்கியத்தை நான் தருவேன். நீ கட்டக்கூடிய அந்த கட்டடம், அந்த இல்லம் நல்லபடியாக மங்களகரமாக நல்ல என்னுடைய வாழ்த்துக்களுடன் அது முடிவு பெறும், நல்லபடியாக முடிவு பெறும். கடன் இல்லாமல், மிகப்பெரிய வருத்தங்கள் எதுவும் இல்லாமல், நல்ல நல்ல அதிர்வலைகளுடன் நல்லபடியாக அந்த வீட்டை கட்டி முடித்து நீ துவங்கிய அந்த கட்டிடம் எந்த இடையூறுகள் இருந்தாலும் கூட அது நின்று விடாமலும் அதை நிறைவேற்றக்கூடிய சக்தியையும் வழியையும் நானே கொடுப்பேன். உன் வீட்டில் பிறக்கின்ற ஒவ்வொரு கல்லும், நீ எடுத்து வைக்கின்ற ஒரு ஒரு கல்லும் என் திருவடிகளின் ஆசியால் வளர்ந்து நீ குடிபோகக்கூடிய அந்த தருணம் உனக்கு சீக்கிரமாக மலரும். இந்த சொத்துக்களுக்கான முயற்சி தோற்றாலும் சில நேரங்களிலே உனக்கு தோல்வி அடைவது போல உனக்கு மனதிலே தோன்றினாலும் கூட, விலை உயர்ந்து கிடைக்காமலும் இருந்தாலும், சில பொருட்கள் கிடைக்காமல் போனாலும் உன்னுடைய கனவினுடைய மாளிகை கட்டப்பட, அது நிறைவேற்றப்பட உனக்கு நான் வழிகாட்டுவேன். கட்டிய தொழில் நிறுத்தமில்லாமல், உன்னுடைய மனதிலே தளர்வு இல்லாமல் என் திருப்பாதங்களை நினைத்து நீ கொண்ட முயற்சியிலே வெற்றி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க முடியாத இடங்களும் விற்க முடியாத இடங்களும் பெரிய தடைகளையும் என்னுடைய அருளால் உருக காண்பாய், கண்டிப்பாக நடைபெற காண்பாய். நீ நிறைவான சொத்தை பெற்று மகிழ்வாய். உன் கனவுக்கான அந்த எழுந்த அந்த கட்டிடம் மலை உயர்ந்து நிற்கும், வானளாவ நிற்கும். உன் மனதினுடைய சிந்தனைகள் பலவும், ஆனால் அதற்குள் நின்று விட்டால் நீ ஆசையை துறந்து விடாதே. கண்டிப்பாக கட்டித் தருகிறேன், அதற்கான உறுதியை தருகிறேன். என்னுடைய அருளால் உன்னுடைய வீட்டினுடைய கட்டிடமே கட்டப்பட்டு குடிபுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கும். நானே வந்து நடத்தி தருவேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன்னிடம் வந்து இந்த சொத்து சேரும். காலங்கள் இடையறாமல் சென்றாலும் அதை நிறைவேற்றக்கூடிய உறுதி கண்டிப்பாக கிடைக்கும் உனக்கு. உன் வீடு, உன் சொத்து, உன்னுடைய கனவினுடைய மாளிகை அது கட்டி முடிப்பதற்காக நான் உதவுவேன். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாய், உன் முயற்சிகளெல்லாம் பலனாக, கனவாக தெரிந்ததெல்லாம் நனவாக மாற உன்னுடைய வீட்டிலே தீபத்தை ஏற்ற நானே வருவேன். மகாலட்சுமியாக, துவாரகாமாயி தாயாக நானே வருவேன். நீ இழந்த நம்பிக்கையையும் நீ கைவிட்ட சோபனங்களையும் பாதுகாக்கின்ற என் கரத்தால் அனைத்தும் மீண்டும் மீண்டும் நிறைவேறும். கண்கள் காயத்தோடு உறவாடாமல், நீ நினைத்தது தகர்ந்து போகாமல் நானே உன் கைகளிலே கொண்டு சேர்ப்பேன் உன்னுடைய வீட்டுச் சாவியை. உன் வீட்டில் ஒளி கொள்ளச் செய்கின்ற பாக்கியத்தை நான் தருவேன். குடியிருக்கின்ற உன்னுடைய புதிய வீடு, அதில் குடிபோகக்கூடிய அந்த முதல் நாளும் உன்னுடைய சிரிப்பையும் உன்னுடைய உற்சாகத்தையும் உன் குடும்பத்தினுடைய அந்யோன்யத்தையும் என் அருளால் உனக்கு களி கூறுகின்ற நாளாக அமையும். கட்டியதெல்லாம் முடிந்து நிறைவான வீட்டாய் அது மாற நீ குடிபுகின்ற தருணம் நீ எப்போதும் நினைத்ததை விட சீக்கிரமாகவே நடக்கும். காசு இல்லை என்று கவலைப்படாதே, காரணங்கள் இல்லை என்று சோர்வடையாதே. நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும். என்னுடைய ஆசீர்வாதமும் உன்னோடு வந்து சேரும். தடைகள் பலவாக தாமதங்கள் தோன்றினாலும் நீ மனசாட்சியை, நீ நம்பிக்கையை இழக்காதே. நான் உன் சூரியனாய் உன் வீட்டிற்கு ஒளியேற்றி குடிபோகக்கூடிய பாக்கியத்தை நான் தருவேன். சொந்தமாக உனக்கான அடிப்படையை நான் கட்டி முடிக்க நானே வந்து உனக்கு கொத்தனாராக வந்து கட்டி முடிப்பேன். நீ நம்பிக்கையின்றி சோர்வதில்லை. என் அருளால் தருகிறேன், உனக்கு உறுதி தருகிறேன். வீடு மட்டுமல்ல, சொத்து மட்டுமல்ல, செல்வம் மட்டுமல்ல, அனைத்தையும் உன்னுடைய வாழ்வினுடைய கனவுகளாய் இருக்கின்ற எல்லாவற்றையும் உன் கைகளிலே கிடைக்கச் செய்வேன். இந்த சாயினுடைய அருளால் அருளால் உனக்கு கிடைப்பதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். தடைகளெல்லாம் முறிய உனக்கான வீடு, உனக்கான சொத்து உனக்கு உடனே கிடைக்க நீ காண்பாய். என் திருவடியிலே முழு நம்பிக்கையுடன் முடியாததை முடித்திடவோ நிறைவேறவில்லை என்னும் எண்ணத்தை முறியடிக்க என் அருளால் அனைத்தும் உனக்கு கை கூடும், கை கூடும். அதனால் கவலை கொள்ளாதே. உன் கனவுகளுடைய வீடு நனவாகும். நீ நினைத்ததை விட விரைவாகவே உன்னுடைய கிரகப்பிரவேச பாக்கியத்தை மலரச் செய்வேன். உன் வீட்டு வரவேற்பு நாளும் உன் சிரிப்பு புத்தக அந்த அந்த பக்கமும் அந்த சிரிப்பு பூத்த முகமும் என் ஆசீர்வாதத்தால் நீ களிப்படைந்து நீ குடும்பத்தோடு இணைந்து நிம்மதியாக வாழ்வாய். கண்டிப்பாக இந்த சாயப்பா உனக்கு தருகின்ற இது உறுதி. கண்டிப்பாக கட்டிய வீடு இடையறாது முறியும். வாங்க நினைத்த சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாக உன் வீடு கிரக பிரவேசம் நடத்த பெறும். நான் அங்கே வந்து நிற்பேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.